சாமி அண்ணன்
தலையே வந்துட்டு தான் அப்புறம் என்ன?
சரி, நாங்கள் ஒன்று ஞாபகம்
நான் இங்க நிப்பேன், நீங்க எங்க நிப்பீங்க?
அரைங்க அரைங்க அரைங்க.
சார்ஜ் இல்லை ஆட்டோ.
நீதவான் நீதிமன்றம் நல்ல விசேட கட்டளை கீழ்காணப்படுகின்ற நபர்களுக்கு எதிராகவும் வழங்கப்படுகின்ற விசேட கட்டளை Tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காமேஸ்வர் பொன்னம்பலம், Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காந்திபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், திரு சிவஞானம் sritharan, பத்மநாதன் சாருஜன், சாருஜன் கருணாகர், வாசுகி சுதாகரன், செல்லத்துரை எம் குணரத்னம், நாகரத்னம் கோபிநாத், சவுந்தரராஜன் ராகினி, வேலன் சுவாமினி, ஆரோக்கியநாதன் தீபன் திலிசன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் சுசாந்தி, sritharan Sirudas, Sadasivam Sudhakaran, Thulasigaran Kalai Kalaivani, Ranjan Nadesan, Ranjan Sudarshan, Jayakumar Rajinikanth, பார் பார்சபை பாஸ்டர் மாரிமுத்து சத்யதேவன், யாழ் யாழ் யாழ்ப்பாண மாவட்ட உப பிரிட்டிஷ் எஸ்டிபி செல்வன் பாஸ்டர், யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், சிராக் தேவர்குண பாஸ்டர் சார்ந்த செபஸ்டியான் தேவாலயம் அங்கொட, ஊரணி அந்தோனியார் தேவாலய பாஸ்டர் சுதர்சன், ரத்னசிங்கம் முரளிதரன், சோமசுந்தரம் சோமசுந்தரம் sritharan, வலிகாமம் வடக்கு பிரதேச தலைவர். கட்டளை: பலாலி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ஜே முன்னூத்தி ஐம்பது thaiyiddy கிராம கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இருபத்தி ஓராம் தேதி இன்று மேற்படி பெயர் குறிக்கப்பட்ட நபர்களினாலோ அல்லது ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கு விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கு விகாரையின் உடைமைகளுக்குமோ எந்தவித இடை இடையூறுகளும் மற்றும் சேதங்களையும் ஏற்படுத்த கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவுகளை ஏற்படுத்தும் வகையில் பேர் பதா பதாதைகளை பிரசுரங்களை காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீடுகளை மறைத்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோதமான ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோதமான கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தளத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றில் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை நூற்றி ஆறு மூன்றாம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையினை ஆகுகின்றேன். நீதவான் நீதிமன்றம் மல்லாகம்.
எடுங்க எடுங்க வேணாம் வேணாம்.
මේ පැත්තට යන්න බෑ. ඒයි.
බෑ බෑ
නෑ
බෑ බෑ.
இந்த இந்த சந்திரிது இந்த வரைக்கும் இப்ப இது அண்ணா ஜெயில் தானே இது இருக்கு, இது கோர்ட் சொல்ற வந்திருக்கு.
ඒක දෙවලින් කියන්නකෝ. ඔව් අර එන්න කියන්න.
සජව් සජව් එකතු වෙන ඔක්කොටම
නීති විරෝධී පෙළපාලියක් කරනවා කියන්නේ.
ඒක නීති විරෝධී පෙළපාලියක් කියන එක.
ඉල්ලි ඉල්ලීගල් ඉල්ලීගල්
ඔව් පෙළපාලියක් නෑ.
ඉල්ලීගල්
පාරින්ග.
உங்களோட கட்டணம் தான் கோர்ட்ல பாருங்க.
அது நீங்க புது கோர்ட்ஸ் பாருங்க. அதுதான் கோர்ட்ஸ் இருக்கு.
ஆ கோர்ட்ல நீங்க உங்களோட பையான இதுகளும் இதுகளும்
என்ன போய் கோர்ஸ் கோர்ஸ் போய் இல்லையா? கோர்ஸ் தான் நல்ல. எல்லாத்துக்கும் சாதாரண
சட்ட சட்டவிரோத போராட்டம் இல்ல, சட்டவிரோத விகாரம். சட்டவிரோத விகாரம் நாங்கள்
உங்களுக்கு நீங்க நீங்க මේ හැමදාම කරනවා ඔයා දන්නවනේ මේ පාර යන්න බෑ මෙතනින් හරියට බෑ කියලා දන්නවා.
පාර මේක ප්‍රදේශ පාර.
ආ, බොරු කියන්න බෑ. මේ මේ ඔව්, ඒක හරිද මේ පාර අවීර කරන්න බෑ.
පාරනේ පාර අවීරයි.
පාර
බෑ බෑ බෑ.
எல்லாம் பிள்ளை எல்லாம் பேர் கூட உதவ வச்சு நான் நீர் இது என்ன கடை என்ன கடை என்ன பேர் உதவ உதவ தேவையில்லைங்க. நம்ம இல்ல, கட்சியே வருது, கட்சியே வருது.
இதுல ஒரு தடவை பேரும் இல்ல. ரெண்டு ரெண்டு பேரும் பேர் தான்
எல்லாமே பிள்ளை.
Name is wrong.
ඔක්කොටම ඔක්කොටම තමයි දීලා තියෙන්නේ.
Name is wrong.
Name
Thaiyiddy! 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 இந்த மண்! இந்த மண்! இந்த மண்! இந்த மண்! இந்த மண்! இந்த மண்! Thaiyiddy! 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 மக்களின்
இது இதுல கோர்ட் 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 மூலமா வந்து ஜட்ஜ் ஆர்டர் ஜட்ஜ் ஆர்டர்
ஐயா, இது நாங்க இந்த காணிக்குரியாக்கள்.
அது ஓகே,
நீங்க ஒண்ணே சட்டத்தரணி தானே அது.
அது ஒரு பிரச்சனை இல்லை.
சட்டத்தரணி மூலம் நாங்க வாங்குவோம்.
அதை உங்களுக்கு கொடுத்தா உங்களை எடுக்க முடியும்.
நீங்க வந்து எங்க சட்டத்தரணி நிக்க வேணாம் நீங்க சொல்லுவீங்க. நீங்க இது எங்கட இடம், இது இதெல்லாம் எந்த காணி, சரி ஐயா.
நீங்கள் எங்களை பாதுகாப்பு தர வேண்டிய
அது எனக்கு பிரச்சனை இல்லை. சரி, அது
எந்த காணிக்கு நிக்க வேணாம் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க
அது நிம்மதியா இந்தியாக்கள்
நாங்க எந்த காணிக்கு நாங்க நிக்கிறோம், நீங்க வந்து நிக்கிறீங்க, நாங்க நிக்கிறோம்.
வழிவழியில வந்து நீங்க தர தேவையில்லை. எனக்கு
சட்டத்தரணி மூலம் நாங்கள் வாங்குவோம். நீங்க
எடுத்துக்கொண்டு அதுக்குள்ள போய் போடுறீங்க. அதுக்குள்ள போனது.
இல்ல, நீங்கள் என்ன அதுக்கு இதுல வந்து நிக்கிறீங்க?
நீங்களா முடிவெடுத்து நீங்களா
நீங்களா வந்து இதுல நிக்கிறாங்க. சட்டத்தை அதே போல இலங்கையில ஜனாதிபதிக்கும் ஒரே சட்டம் இருக்கின்றது நீதிமன்றம் தீர்த்திருக்கல்லவா? கொஞ்சம்
செல்லாதானே ஒரு ஆள் ஒரு ஆள் விளங்கப்படுத்திக்க
ஒரு அறவழி அமைதி வழி போராட்டம். நீங்க இதை ஆயுதம் முனையில அடக்க போறீங்களா? இந்த அமைதி வழி அறவழி போராட்டத்துக்கு அதுல போய் அவர்கள் நின்றுட்டு வர போயிடும். அது நாள் பொறுக்க இருக்க போயிடுமா? ஒரு அடையாளத்தை சொல்ல போயிடும். இதுக்கு முன்னால விடையிலாண்டா இது என்ன அராஜகம்? இது உங்களோட உங்களோட அராஜகம் தானே இது.
ஏதாவது இதுவரைக்கும் எங்கேயாவது வன்முறை நடந்ததா? உங்களை யாரும் தாக்கினதா? உங்களை யாரும் இடிச்சதா? அல்ல கல்லறிஞ்சதா? அல்ல ஏதாவது செய்தவையா? இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்து மரியாதையா கௌரவமா நிற்கிறார்கள். நீங்கள் அதுல போய் நின்றுட்டு போறதுக்கு இந்த பாதையில விடலான். நீங்க சட்டத்தை எப்படி கையில வச்சிருக்கீங்க?
අපට තියෙන අපට අපට තියෙන රාජකාරිය අපි කරන්නේ කියන්නේ. හරිද? අපිට මෙතනින් එහාට ගියොත් මෙතන දැන් මෙතන කිසි
මෙයාලා විරුවන පිරිවෙනක අපිට බාධාවත් කරේ නෑ. නමුත් සාධාරණ
ඉතින් මෙතන කෑ ගහුවොත් මේක විසඳෙන්නේ නෑ.
அப்ப இவர் சொல்றார், என்ன நாங்க செஞ்சாலும் இந்த பிரச்சனை தீராது தானே.
நாங்க தீர்க்கவே தீராது. நீங்க தானே பைபாஸ்
அரசாங்கம் சட்டவிரோத நடவடிக்கை, நீதி விரோத நடவடிக்கைக்கு தானே சப்போர்ட் பண்ணுது.
விகாரைக்குள்ளாலேயே பிரதேச சபைக்கு வீதி அப்படி இருக்கக்கூடியதா?
අපි අපි මෙතන
நீங்க நாங்க அதுக்கு கூட போக வெளியே நின்று வெளியே நின்று இந்த உறுப்பினர்கள் தந்த கருத்தை சொல்றதுக்கு இந்த நாட்டுல சுதந்திரம் இல்லை என்றால் என்ன உங்களோட அராஜகம்? போலீஸ் அராஜகம்.
பிரதேச சபை பாருங்க.
அஞ்சாம் தேதி கோட்சால கோட்சால நீங்க அது அது உங்களோட கோட்சாலை. நீங்க போய் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா உங்களோட உங்களோட ஓ எங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சா கதைக்கிறோம் நாங்கள். நீ இருந்து அதை வச்சு கொடு. நாங்கள் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா மட்டும்தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது செய்தா மட்டும்தான்.
පන්සල නෙමෙයි කෝවිල් එච්චර තමයි.
கோவில்
நீங்க கதைக்கலாம்.
நீ யார் கேக்குற? மட நீ என்ன பெரிய மிரட்டுற போலீஸ்?
நாங்க ரோட்ல ரோட்ல நாங்க ரோட்டை பிளாக் பண்ணல, நீங்க வெட்டியல.
நீ யார் மிரட்டுற? கேக்குற மரியாதையா இருக்கணும் கேக்குறேன்.
நாங்க சைட்டா போவோம்.
கொஞ்சம் நீங்க මිනිස්සුන්ට යාමේ මේ අයිතිය තියෙනවා කියන්නේ.
மக்களுக்கு போறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு.
நீங்க ஏன் மறைக்கிறீங்க அப்ப பாதையை? மக்களுக்கு போறது போறதுக்கு இருக்கா ஏன் மறைக்கிறீங்க?
மூன்றாம் தேதி கொண்டு போற
உங்க உங்க அதிகாரம் நீ யார் கேக்குற? இந்த வேலையை நீ பாரு.
කරන්න බලය දීලා තියෙනවා කියන්නේ.
போலீஸ் வேலையை நீ பாத்துக்கோ. போலீஸ் வேலையை.
සාමය කඩ වෙනවා නම් ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම් අපරාධ නඩු දාසය වගන්තිය යටතේ ඒවා සීමා කිරීමට ලක් කරලා තියෙනවා කියන්නේ.
சமாதானத்தை சீர்குலைக்கிறதா இருந்தா மக்களுக்கு
சமாதானத்தை யார் சீர்குலைக்கிறீங்க? இப்ப நீங்க தான் சமாதானத்தை சீர்குலைக்கிறீங்க. அப்புறம் என்ன? நாங்கள் அமைதி வழியில வந்து அவங்க அறவழியில நின்றால் நீங்க தானே சமாதானத்தை சீர்குலைக்கிறீங்க.
அகிம்சை வழியில மக்களுக்கு போராட அதிகாரம் இல்லையா?
சீர்குலைக்கிறீங்க. சட்டத்தை நீங்க சட்டம் சட்டம் பண்ணி சட்டத்துக்கு எதிராகவும் நீங்க சட்டத்தை கையில வச்சு அராஜகம் தான் நீங்கள் முழுக்க முழுக்க Tamil மக்களுக்கு எதிராக தான் சட்டத்தை பாவிக்கிறீங்க.
ரோட் பாவிக்கலாம்.
சரியோ ரோட்ல கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க.
அது மோசமா.
அமைதி வழியில போராடுவதற்கு
நீங்க அது சொல்லேக்க நீங்க இங்க நிக்கல. இப்ப வந்து அப்படி கதை சொல்ல வேண்டாம். அப்படி பாருங்க நீங்க.
இது பிரதேச மெம்பர்.
சரியோ விளங்குது நான் சொன்னது. அதான் சொல்றேன். அது சொல்ல வேண்டாம். நீங்க இதை சொல்லேக்க ஒன்று
கோயில் எங்கட பேரே இல்ல. இதுல தகவல் எங்கட பேரே இல்ல. இதுல வேற பேர் தான் கிடக்கு.
நீ நீங்கள் போய் கோர்ட்டில் ஒன்று எழுதினோம்னா அங்கிருந்து உங்களுக்கு ஒரு விடயத்தை தாராங்க.
சட்டவிரோத ஆர்ப்பாட்டம், இது சட்டவிரோத ஆர்ப்பாட்டம் இல்ல. நாங்க லீகலா நீதிபதி நேரா வந்து பார்த்து தான் எங்களுக்கு ஓட்டம் செய்யலாம் அனுமதி தந்தார்.
බවට පත් වෙනවා කියන්නේ ඒකත් වරදක් කියන්නේ.
இதுல என்னுடைய பேர் இல்ல. நான்
உங்களோட பேர் உங்களோட பேர் இந்த அகலோட மட்டாக்கள் வந்தா அதுக்கும் இதுல வாசிக்கு பாருங்க.
சரி, பேர் இல்லாத ஆக்கள் போறோம்.
அந்த பேராக்களோட வந்தா
இது நாங்க கொடுத்த தீர்மானம். நீங்கள் நீங்கள் இதுக்கு நீங்கள்
இதுல சொல்லப்பட்டது சமாதான குலைவு. இங்க நாங்கள் போராடுவதன் மூலம் சமாதான குலைவு தானே. இதுல என்னுடைய பேர் இல்ல, நான் சபாபதி ஒரு ஆள்.
කරුණාකරලා අයිමන්ට වාඩි වෙච්ච කට්ටිය.
මාර බ්ලොක් කරන්න බෑ. වාහන යන්න ඕන. ඔක්කොම තමයි එல்லாம்.
சொன்னதை கேளுங்க.
එல்லாம் Please, chairman.
கோர்ட் தான் சொல்ல Block பண்ண வேண்டாம்.
Chairman.
நாங்க சொல்றதே நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
Chairman எங்க?
நீங்கள் போய் புத்த விகார வாசல்ல நில்லுங்க. நாங்கள் இந்த கதையை கேளுங்க. நீங்க கதை கேட்காம நீங்கள் நீங்க சொல்லி கொண்டிருக்க நாங்க கேட்கலாம். நீங்கள் போய் புத்த விகார வாசல்ல நில்லுங்க. நாங்கள் இந்த கரையில இந்த பாதையை மறைக்காம நிக்கிறோமோ இல்லையோன்னு பார்ப்போம். நாங்களும் மனிதனே, நாங்களுக்கும் டிசிப்ளின் இருக்கு. சரியா? நீங்கள் நீங்கள் இருக்கா? உங்களுக்கு மனிதநேயம் இருக்கா? ஒரு கள்ள காணிக்கு இல்ல இருக்கிற விகாரைக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்கள மனிதனே, நீங்களும் ஒரு மனுஷர் தானே.
நீங்க போலீசார் தலையிடாட்டி நாங்கள் அமைதியான முறையில நாங்க போராட்டம் செய்வோம்.
இது ஒரு பதில் இருக்கு சரியோ? அது அந்த இடத்துல போவேணாம். என்ன கொஞ்சம் இருங்கோ.
நீங்க அதுல போய் நில்லுங்க.
நீங்க எனக்கு இங்க நீங்க யோசிக்க வேண்டாம்.
இல்ல, இல்ல,
அந்த முடிவு எடுத்துட்டு இந்த சேர்ல இருக்கு சரியோ? ஏதாவது பிரச்சனை வாரன்னு நினைச்சிட்டு தான் இந்த இருந்து பிளாக் பண்ணிட்டு சரியோ?
ஒரு பிரச்சனையும் வராது.
அத நீங்க தான் அதை சொல்றேன்.
ஆ, நான் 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 உங்களுக்கு உத்தரவாதம் தான்.
அ- அந்த பிரச்சனை அதான் உன்னி- நீங்க அங்க போய் பிரச்சனை வந்தால்
அந்த கேட்டு
හරි අයියනම් අයියනම් මේ මේ අහන්න මේ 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 මහත්තයා මේ අහන්නකෝ. அப்ப என்ன இஞ்சால இருந்தாலும் விரோதம் தான், அங்கால போனா ஒரு விரோதம் தான், உள்ளுக்கு போயிடுச்சுன்னா அது விரோதம் தான். சரியா? நம்ம அதி ந- நம்ம அதி கண்டிஷன் போடுறீங்க, நீங்க செய்யுங்க சரியா? இப்ப நீங்க ஜனாதிபதி அந்த காரியாலயம் போற ஆக்கள் எல்லாம் பிறப்பாயில உள்ளுக்கு போறதால இல்லதானே, ரெண்டு பேர் தான் போயிடும்.
සමහර මෑණියන් අපිට කොහේ හරි ප්‍රශ්නයක් ඇති කියලා சொன்ன- சொன்னதை கேளுங்க.
நீங்க இதுல பிரச்சனை இல்லாம
මේක අපේ පාරේ කොහේ අපිට